வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது நேற்றிரவு ஹைவே டுவெண்ட்டி செவனிலே ப்ளோ ஸ்ட்ரீட் வெஸ்டுக்கு சற்று அப்பால் ஒரு கனரக டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்று எஃகு பொருட்களுடன் கவிழ்ந்ததன் காரணமாக அப்பகுதியிலே போக்குவரத்து முடக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஆணிகள் போன்ற ஆபத்தான பொருட்கள் பல அந்த நெடுஞ்சாலையிலே கவிழ்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. இரவு எட்டு முப்பது மணியளவிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. எட்டோபிகோக்கில் இருக்கின்ற எக்லிங்டன் அவென்யூ வெஸ்டுக்கு முன்னதாக இருக்கின்ற மூன்று லெப்ட் சைட் எக்ஸ்பிரஸ் லேன்கள் இதன் காரணமாக மூடப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலே யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு உடனடியாக சென்ற தூய்மை பணியாளர்கள் காவல்துறையினருடன் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். இரவு பத்து முப்பது மணிக்கு முன்பதாக அனைத்து விரைவு பாதைகளும் மீண்டும் திறக்கப்பட்டன என்று ஒன்டாரியோ மாகாண காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.